ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே. என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே. எல்லா ஏசேக்கு சித்தனா முடிந்ததே, ரெகொபோத் தொடங்கினதே. எல்லா ஏசேக்கு சித்தனா முடிந்ததே, ரெகொபோத் தொடங்கினதே. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனு புத்திரனல்ல. பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மனம் மாறிட மனு புத்திரனல்ல. நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல, நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆதியில மனிதனுக்கு கடவுள் யாருன்னு சொல்லி தெரியாத நேரத்துல தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட காரியங்களை எல்லாம் தெய்வமாக நினைத்திருக்கிறான். சூரியன் சந்திரன் எல்லாம் தன்னுடைய கரங்கள்னால தொட முடியாது, காற்றை தன்னுடைய கரங்களால பிடிக்க முடியாது, கடலை அளவிட முடியாது. அவைகளை எல்லாம் அவன் தெய்வமாக நினைத்து வழிபட ஆரம்பித்திருக்கிறான். அப்படிதான் இயற்கை வழிபாடு தொடங்கினதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இயற்கை தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டிருக்கிறதுனால மாத்திரம் மனிதன் இயற்கையை வழிபடல. அந்த இயற்கையின் மூலமாக தன்னுடைய வாழ்வாதாரங்கள் கிடைத்ததுனால அவன் இயற்கையை தெய்வமாக வழிபட்டிருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். சூரியனும் சந்திரனும் பகலிலும் இரவிலும் வெளிச்சம் கொடுக்கிறது. காற்றுனால அவன் சுவாசிக்கிறான், தண்ணீரினால தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்ளுகிறான். வெளிச்சம், காற்று, நீர் இவைகளெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கைக்கு உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான தேவைகளாக இருக்கு. இப்ப இவைகளெல்லாம் இயற்கையிலிருந்து கிடைக்கிறதுனால இயற்கையை அவன் தெய்வமாக வழிபடுகிறான்னு சொல்லி பார்க்கிறோம். இது மாத்திரம் இல்ல, நிலத்தையும் அவன் தெய்வமாக நினைக்கிறான். ஏன்னா மனிதன் பிரயாசப்பட்டு பயிரிடும் பொழுது அந்த பிரயாசத்தினுடைய பலன்களை அவன் பெற்று கொள்ளுகிறான். அதனால் அவன் சாப்பிட்டு திருப்தி ஆகிறதுனால நிலத்தையும் அவன் தெய்வமாக வழிபட்டிருக்கிறான். தன்னுடைய வாழ்நாளெல்லாம் தன்னுடைய தேவைகளை சந்தித்த இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் வருடத்தின் முதல் நாளை அறுவடை திருநாளாக கொண்டாடுகிறார்கள். எந்த ஒரு விவசாயிக்குமே நெல்லோ கோதுமையோ அவன் பயிரிடும் பொழுது எவ்வளவு விதைக்கிறான்னு சொல்லி தெரியாது. ஒருவேளை ஒரு இவ்வளோ ஏக்கர் நிலத்துக்கு இவ்வளோ விதை பயிரிடலாம்னு சொல்லி கிலோ கணக்குல குவான்டிட்டி தெரியுமா இருக்கலாம். ஆனா இத்தனை நெல் விதைத்தேன், அதுல இத்தனை செடியாக வளரும், இத்தனை செடிகள் முடிவு பரியந்த நிலைத்திருந்து அது பலன் கொடுக்கும்னு சொல்லி எந்த ஒரு மனுஷனாலுமே சொல்ல முடியாது. மனுஷன் தன்னுடைய பிரயாசத்தினுடைய பலன்னால தன்னுடைய எதிர்காலம் இப்படி அமையும்னு சொல்லி தீர்மானமா சொல்ல முடியல. ஒரு சில பேர் தன்னுடைய வாழ்க்கையில அவங்களுடைய பிரயாசத்தின் பலனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். சிலர் பிரயாசப்பட்டும் அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நிறைவான பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். ரூத் எழுதின சரித்திர புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக.
போவாஸ் ரூத்தோடு கூட சொன்ன வார்த்தைகளை நம்ம இந்த வேத பகுதியில படிக்கிறோம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார்னு சொல்றாரு. ரூத்தை குறித்து நம்ம முந்தைய வேத வசனங்கள்ல வாசிக்கிறோம்.
நகோமியும் ரூத்தும் இவங்க குடும்பமா பெத்லகேம்ல பஞ்சம் வந்ததுனால மோவாப் தேசத்துக்கு போயிருக்காங்க. நகோமியினுடைய கணவன், அவளுடைய மகன், ரூத்தினுடைய கணவன் எல்லாருமே இறந்துடுறாங்க. இப்போ திரும்பவும் இவங்க பெத்லகேம்ல தானியம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டு பெத்லகேமுக்கு வராங்க. சிறு பிராயத்திலே தன்னுடைய கணவனை இழந்துடுறா. ஆனாலும் அவ எந்த மனுஷனையும் தேடி போகாம தன்னுடைய மாமியாரோடு கூட தான் அறியாத தேசத்துக்கு இப்ப வந்து அவளை பராமரிக்கும்படியாக இவ போய் போவாசனுடைய வயல்ல வேலை செய்யறா. அப்பதான் போவாஸ் இந்த வார்த்தைகளை சொல்றா, உன்னுடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவார்னு சொல்லி சொல்றாரு. யாருன்னு சொன்னா அடுத்த வார்த்தையில சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார்னு சொல்லி. ஏன்னா இந்த ரூத் வந்து ஒரு நாள்ல விக்கிரக ஆராதனையில இருந்தவ. இப்போ இவ யெகோவா தேவனை நம்பி வந்திருக்கிறா. அதனால இஸ்ரவேலின் தேவன் வந்து உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவதா அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதுன்னா நிறைவான பலனை உனக்கு தருவார்னு சொல்லி சொல்றார். ஆங்கிலத்துல ஃபுல் ரிவார்டுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எந்த குறைவும் இல்லாத பலனை ஆண்டவர் கட்டளையிடுவார்னு சொல்லி சொல்றார். அதே போல ரூத் தன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்டால்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அந்த வேத பகுதியில வாசிக்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். வேதத்திலிருந்து மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை, அதாவது 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் எப்படி 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? இல்ல நம்ம ஒரு வேலை செய்கிற இடத்துல, அலுவலகத்துல, நிறுவனத்துல, இல்ல சொந்த வியாபாரமா இருந்தாலும் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்துக்கு நாம் எப்படி 100 மடங்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாற முடியும்? நம்மை அறியாத ஜனங்களுக்கும் நாம் எப்படி 100 மடங்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாற முடியும் என்பதை குறித்து 3 காரியங்களை நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு 100 fold blessing, 100 மடங்கு ஆசீர்வாதம். முதலாவதாக determined people become blessing to themselves. இணக்கமுள்ள மனிதர்கள் தங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறார்கள். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான்.
ஆபிரகாம் ஆண்டவரால அழைக்கப்பட்டவர். இப்போ ஆபிரகாமனுடைய குமாரனாகிய ஈசாக்கினுடைய நாட்கள்ல தேசத்துல ஒரு பஞ்சம் வருது. அப்போ ஈசாக்கு கானானை விட்டு பெலிஸ்தருடைய பட்டணத்துக்கு போலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமனுடைய தேவன், உன் தகப்பன் எனக்கு கீழ்ப்படிந்ததுனால, உன் தகப்பன் என்னுடைய கற்பனைகளை எல்லாம் கை கொண்டதுனால நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. ஈசாக்கு கேராருக்கு போகாம இங்க கானான்லயே தங்கி இருக்காரு. அதற்கு பிறகுதான் ஈசாக்கு பஞ்சம் நிலவின தேசத்துல பயிரிட்டு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகுதான் ஈசாக்கு பஞ்சம் நிலவின தேசத்துல பயிரிட்டு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். ஈசாக்கு எதனால ஆசீர்வதிக்கப்பட்டார்னு சொல்லி 2 காரணங்களை நம்ம இந்த வேத பகுதியில பார்க்கிறோம். முதலாவதா ஆண்டவர் ஈசாக்கு கிட்ட உன்னுடைய தகப்பன் கீழ்ப்படிந்ததுனால நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டாரு. அப்போ ஈசாக்குக்கு இன்னைக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. நம்ம அப்பா கீழ்ப்படிஞ்சதுனால ஆண்டவரே நம்மளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அதனால ஈசாக்கு கீழ்ப்படியாம கூட நடக்கலாம். ஆனாலும் ஈசாக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். ஆபிரகாம் அழைக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் உன்னுடைய தகப்பனையும் உன்னுடைய தாயையும் உன்னுடைய இனத்தையும் இந்த தேசத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு புறப்பட்டு போன்னு சொல்லி சொல்றாரு. அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது ஆபிரகாம் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனார்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ண கானானுக்கு வந்துட்டாங்க. ஆனா இப்ப கானான்ல பஞ்சம் நிலவுது. இதுல பஞ்சம் நிலவுனாலும் நீ இங்கே தான் குடியிருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஈசாக்கோடு கூட சொல்லுகிறார். இப்ப ஈசாக்கு கீழ்ப்படிந்ததுனால தகப்பனை போலவே அவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இரண்டாவதா ஈசாக்கு எதனால ஆசீர்வதிக்கப்பட்டார்னா, நேற்றைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிஞ்சதுனால இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில அவர் அந்த நிறைவான பலனை பெற்றுக்கொள்ளல. இப்போ ஒரு செழிப்பான தேசத்துல பயிரிடுறதற்கும் ஒரு பஞ்சம் நிலவுகிற தேசத்துல பயிரிட்டு பலனை பெறுகிறதற்கும் வித்தியாசம் இருக்கு. நிலத்தை பண்படுத்தி பயிரிட்டு அந்த செடி வளர்ந்து பலன் தருகிற வரைக்கும் இப்போ அதை பராமரிக்கணும். அவ்வளோ நாள் ஈசாக்கு பொறுமையோட காத்திருந்திருக்கிறார். அதுதான் பவுல் எழுதுறாரு, பயிரிடுகிறவன் அதனுடைய பலனை பெறுவதற்காக பொறுமையோடு காத்திருக்கிறான்னு சொல்லி சொல்றாரு. இப்ப அது போல இங்க ஈசாக்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி காத்திருந்ததுனால தன்னுடைய வாழ்க்கையில அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்னு சொல்லி பாக்குறோம். ஈசாக்குக்கு தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமனுடைய ஆசீர்வாதம் இருக்கு. தான் பிரயாசப்பட்ட காரியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டார். அதனால இப்ப அவருக்கு 100 மடங்கு நிறைவான பலனும் கிடைச்சிச்சு. ஆனாலும் ஈசாக்கு சோம்பலா இல்லைன்னு சொல்லி பாக்குறோம். ஆபிரகாம் வெட்டின துறவுகளை எல்லாம் ஜனங்கள் பொறாமையினால தூத்து போட்டுறாங்க. இப்போ ஈசாக்கு திரும்பவும் ஆபிரகாம் வெட்டின துறவை அவர் தோண்ட ஆரம்பிக்கிறார். அவர் முதலாவது துறவை தோண்டின உடனே ஜனங்களெல்லாம் இது எங்களுடைய துறவுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்றாங்க. உடனே அவர் அதற்கு ஏசேக்குன்னு சொல்லி பேர் வச்சுட்டு அதை விட்டுட்டு போயிடுறாரு. திரும்ப போய் இன்னொரு துறவை தோன்றாரு. உடனே திரும்ப ஜனங்கள் வந்து வாக்குவாதம் பண்ண உடனே அதற்கு சித்தனான்னு சொல்லி பேரிடுறாரு. திரும்பவும் மூன்றாவது ஒரு துறவை அவர் தோண்டுகிறார். அப்ப யாருமே ஜனங்கள் அவரோடு கூட வாக்குவாதம் பண்ணல. அப்போ அதற்கு ரெகபோத், கர்த்தர் என்னை பெருக பண்ணினார்னு சொல்லி பேர் வைக்கிறாரு.
அப்போ ஈசாக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகும் அலட்சியமா இல்லாம சோம்பலா இல்லாம இருந்ததுனால ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம், ஒரு பெருக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டார்னு சொல்லி பாக்குறோம். அது போல இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில என்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதம் எனக்கு வரும், என்னுடைய மூதாதையருடைய காரியங்கள் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கைய நீங்க அலட்சியமா சோம்பலா கழிச்சிட்டீங்களா? இன்னைக்கு இந்த வருடத்தின் முதல் நாள்ல உங்களை ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. ஈசாக்கை போல நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. அதான் இணக்கமுள்ள மனிதர்கள்னு சொல்லி சொல்லப்படுது. இணக்கமுள்ள மனிதர்கள்னா ஆண்டவர் விரும்புகிற காரியத்துக்கு இணங்கி தன்னை அர்ப்பணிக்கிறவர்கள் தான் இணக்கமுள்ள மனிதர்கள். அது போல இன்னைக்கு உங்களுக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தாலும், நீங்க இன்னைக்கு குறைவுகளுக்கு மத்தியில இருந்தாலும், உங்களுடைய கையின் பிரயாசத்தினால உங்களுக்கு பலன் இல்லாமல் இருந்தாலும், ஆண்டவர் உங்களுக்கு நியமித்திருக்கிற இடத்துல நீங்க நிலைத்திருக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது, ஈசாக்கை ஆசிர்வதித்த ஆண்டவர் உங்களையும் 100 மடங்கு ஆசிர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தையும் நீங்கள் காணும்படியாய் ஆண்டவர் அருள் செய்வார். இரண்டாவதாக, devoted people become blessing to others. விசுவாசமுள்ள மனிதர்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறார்கள். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான்.
ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தை குறித்த உவமைகளை பேசுறாரு. இந்த 25ஆம் அதிகாரத்துல பல உவமைகளை ஆண்டவர் சொல்றார். அதுல ஒரு உவமை தான் தூர தேசத்துக்கு பிரயாணப்படுகிற மனுஷனுக்கு பரலோக ராஜ்யம் ஒப்பாய் இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அவன் பிரயாணப்படுறதுக்கு முன்னதா, அந்த எஜமான் தூர தேசத்துக்கு போறதுக்கு முன்னதாக தன்னுடைய வேலைக்காரங்களை அழைத்து ஒருத்தனுக்கு 5 தாலந்து, ஒருத்தனுக்கு 2 தாலந்து, ஒருத்தனுக்கு 1 தாலந்து கொடுக்குறான். ஆனா அவன் இந்த தாலந்தை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லல, நான் இந்த நாள்ல திரும்பி வருவேன்னு சொல்லல. அவன் பிரயாணப்பட்டு போயிடுறான். அப்போ இந்த 5 தாலந்தை பெற்றவனும் 2 தாலந்தை பெற்றவனும் எஜமான் தந்த முதலை கொண்டு சம்பாதித்து அதை பெருக்குகிறார்கள். 5 தாலந்தை பெற்றவன் 10 தாலந்தா மாற்றுகிறான். 2 தாலந்தை பெற்றவன் அதை 4 தாலந்தாக மாற்றுகிறான். 1 தாலந்தை பெற்றவன் மண்ணை தோண்டி அந்த தாலந்தை புதைச்சு வச்சிடுறான். இப்போ எஜமான் நாட்கள் சென்ற பிறகு திரும்பி வந்து தன்னுடைய ஊழியக்காரங்களை கூப்பிட்டு அவர் கணக்கு கேட்கிறாரு. அப்போ இந்த 5 தாலந்தை வாங்கினவன் 10 தாலந்தா திருப்பி கொடுக்குறான். 2 தாலந்தை வாங்கினவன் 4 தாலந்தா திருப்பி கொடுக்குறான். இந்த 1 தாலந்தை வாங்கினவன் அவன் புதைத்து வைத்திருந்த தாலந்தை கொண்டு வந்து எஜமான்ட்ட திரும்ப கொடுக்குறான். அப்போ அந்த எஜமான் சொல்றாரு, நீ நான் கொடுத்த தாலந்தை நீ காசுக்காரர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தீனா கூட நான் இன்னைக்கு வட்டியோட வாங்கியிருப்பனே. அதனால இந்த பொல்லாத ஊழியக்காரனை அழுகையும் பற்கடிப்பும் இருக்கிற புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவர் எதற்காக இதை சொல்றாருன்னா, இன்னைக்கு ஆண்டவர் தந்த தாலந்தை நீங்க புதைச்சி வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது, நீங்க நரக ஆக்கினையை அடைவீர்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அந்த 5 தாலந்து 2 தாலந்து பெற்றவர்களை பார்த்துதான் இந்த வார்த்தையை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நல்லது, உண்மையும் உத்தமுமான ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி. கொஞ்சத்துல நீ உண்மையுள்ளவனாய் இருந்தாய், உன்னை நான் அநேகத்தின் மேல அதிபதி ஆக்குவேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த வேலைக்காரங்க 2 பேரும் அந்த எஜமானுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்கன்னா 5க்கு 5, 2க்கு 2 தாளம் திருப்பி கொடுத்துருக்காங்க. அப்போ 100% ப்ராஃபிட் அவங்க எஜமானுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. எஜமான் இல்லாத பொழுது அவங்க பிரயாசப்பட்டு சம்பாதித்ததுல கூட தனக்கு வேண்டும்னு சொல்லி ஒரு பங்கை எடுத்துக்கொள்ளாம முழு பிரயாசத்தையும் அந்த எஜமானுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் விசுவாசமுள்ள மனிதர்கள் தான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறார்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி நாம் இன்னைக்கு ஒரு உண்மையும் உத்தமமாய் விசுவாசமுள்ள ஒரு மனிதர்களாய் வாழும்படியாதான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் எபேசியர்ல எழுதுகிறார். வேலைக்காரரே, நீங்க பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிக்கிறது போல உங்களுடைய எஜமான்களுக்கு கீழ்ப்படியுங்கள்னு சொல்லி சொல்றாரு. பேதுரு எழுதும்பொழுது 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்துல அதே வார்த்தைகளை எழுதுகிறார். வேலைக்காரரே, உங்களுடைய எஜமானுக்கு நீங்க கீழ்ப்படிந்திருங்கள். நீங்க நன்மை செய்கிறதுனால புத்தீனமான மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறதுன்னு சொல்லி பேதுரு எழுதுறாரு. ஏன்னா இந்த உலகத்துல எந்த ஒரு மனிதனுக்கும் கொடுக்கப்படுகிற அதிகாரம் ஆண்டவரால கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி பேதுரு எழுதுறாரு. இதுக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க, உங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்துக்கு நீங்க ஆசீர்வாதமாய் இருக்கிறீங்களான்னு சொல்லி இன்னைக்கு உங்களே நீங்க ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னு சொன்னா இதே நாள்ல உங்களை நீங்க ஆண்டவரிடத்துல அர்ப்பணிங்க. இனிமேல் நான் மனிதனுக்காக நான் ஊழியம் செய்யாமல், பார்வைக்கு நான் ஊழியம் செய்யாமல், என்னை உண்டாக்கின ஆண்டவர் என்னை பார்க்கிறாருன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க உங்களுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் உண்மையும் உத்தமமாய் ஒரு விசுவாசமுள்ள மனிதனாக நீங்க நடக்கும் பொழுது வரும் நாட்கள்ல ஆண்டவர் அவர் உங்களுக்கு நியமித்திருக்கிற அதிகாரத்துக்கு நீங்க 100 மடங்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாறும்படியாய் உங்களை மாற்றுவார். மூன்றாவதாக, dedicated people become blessing to the strangers. தியாகமுள்ள மனிதர்கள் அந்நியருக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறார்கள். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் 100 தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
இப்போ ஒரு மனுஷன் வந்து இயேசு கிறிஸ்துவின் இடத்துல, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெறுவதற்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறான். அப்போ நீ கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உடனே அந்த மனுஷன், நான் என்னுடைய சிறு பிராயத்திலிருந்து எல்லா கற்பனைகளையும் கை கொள்றேன், இன்னும் என்னிடத்துல என்ன குறை உண்டுன்னு சொல்லி கேட்கிறான். உடனே ஆண்டவர், உனக்கு உண்டான ஆஸ்திகளை எல்லாம் விற்று நீ தரித்திரருக்கு கொடு, அதுக்கு பிறகு நீ என்னை பின்பற்றி வான்னு சொல்லி சொல்றாரு. இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அவன் துக்கத்தோடு திரும்பி போயிட்டான்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆண்டவர்கிட்ட வந்த ஒருத்தருமே துக்கத்தோட திரும்பி போல, ஆனா இந்த மனுஷன் துக்கத்தோட திரும்பி போறான். ஏன்னா அவனுக்கு மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்ததுனால அந்த ஆஸ்திகளை விடுறதுக்கு அவனுக்கு மனசு இல்லை. அதனால அவன் நித்திய ஜீவன் கூட வேணான்னு சொல்லி அவன் திரும்பி போயிடுறான். இதை பார்த்த உடனே பேதுரு, ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டுட்டு நாங்க வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி கேட்கிறாரு. இப்ப ஆண்டவர் சொல்ற பதில அந்த 28ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நீங்க மறுஜென்ம காலத்திலே இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் விசாரிக்கிறவர்களாக என்னோடு கூட சிங்காசனத்திலே வீற்றிருப்பீர்கள்னு சொல்றாரு. அதை தொடர்ந்துதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு. என்னுடைய நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது விடுகிறவன் நூறத்தனையாய் பெற்றுக்கொள்ளுவான்னு சொல்லி சொல்றாரு. முதலாவது வீட்டையாவதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. வீட்டையாவதுன்னு சொன்னா இந்த உலகத்துக்குரிய காரியங்களை எல்லாம் உடைமைகளை எல்லாம் நீங்க ஆண்டவருக்காக இழக்கும் பொழுது. ரெண்டாவது உறவுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த உறவுகள்னு சொல்லும் பொழுது எல்லாமே குடும்ப உறவுகளா சொல்லப்பட்டிருக்கு, ரத்த சம்பந்தமான உறவுகள். இப்போ இந்த உறவுகளை எல்லாம் நீங்க விட்டுட்டு ஆண்டவருக்காக வரும்பொழுது நிறைவாய் ஆண்டவர் உங்களுக்கு தந்தருள்வார்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. சீஷர்கள்லாம் ஒரு நாள்ல அப்படிதான் தங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு ஆண்டவரை பின்பற்றினார்கள்னு சொல்லி பாக்குறோம். ஒவ்வொரு சீஷனுடைய அழைப்பை குறித்து வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அவங்களை கூப்பிட்ட உடனே தகப்பனையும் தாயையும் அவங்க செய்து கொண்டிருந்த தொழிலையும் அப்படியே விட்டுட்டு ஆண்டவரை பின் சென்றார்கள்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அவங்க தியாகமாய் உலகத்துக்குரிய காரியங்களை எல்லாவற்றையும் விட்டுட்டு ஆண்டவரை பின்பற்றினதுனாலதான் இன்றைக்கும் நம்ம அவர்களை குறித்து பேசுறோம். ஏறக்குறைய 2000 வருஷங்களுக்கு முன்னதாக வாழ்ந்த அவர்களுடைய வாழ்க்கை உலகமெங்கும் பேசப்படுகிறது. எல்லாருக்கும் அவங்க இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அந்த சீஷர்கள் மாத்திரமல்ல, இதுவரைக்கும் சரித்திரத்துல யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார்களோ, இந்த உலகத்துக்குரிய காரியங்களை விட்டாங்களோ, அதை எல்லாவற்றையும் அவர்கள் நூறத்தனையாய் பெற்றுக்கொண்டார்கள்னு சொல்லி பாக்குறோம். இன்னைக்கு நான் ஆண்டவருக்காக இழந்திருக்கேன், ஆனா இது இன்னைக்கு இல்லை, எனக்கு பலன் நான் இறந்த பிறகு நித்திய ஜீவன் தான் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி வசனம் சொல்ல, இந்த உலகத்திலேயே நீங்க இன்னைக்கு ஆண்டவருக்காக இழந்தீங்களா, இந்த உலகத்துல உங்களுடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவர் நிறைவாய் சந்திப்பார். அது மாத்திரம் இல்லாம இந்த உலகத்துல நீங்க தேற்றப்பட வேண்டிய உறவுகள் எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அந்த உறவுகளை எல்லாம் ஆண்டவர் நூறத்தனையாக தந்தருள்வார். தகப்பனையும் தாயையும் சகோதரனையும் சகோதரிகளையும் உங்களுக்கு நூறத்தனையாய் தந்து ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார்.
இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய அழைப்பை பெற்றிருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்க தாமதிச்சுட்டே வரீங்களா? நீர் எனக்கு வைத்திருக்கிற அழைப்பை நான் பின்தொடர்வேன். இந்த உலகத்துக்குரிய காரியங்களுக்கு, இந்த உலகத்தினுடைய உறவுகளுக்கு எதுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், உமக்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது அன்றைக்கு சீஷர்களை அநேகருக்கு ஆசிர்வாதமாக மாற்றினவர், நீங்கள் அறியாத ஜனங்களுக்கு ஆண்டவர் உங்களை ஆசிர்வாதமான பாத்திரமாக மாற்றுவார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட மூன்று காரியங்களை பேசியிருக்கிறார். முதலாவதாக, determined people become blessing to themselves. இணக்கமுள்ள மனிதர்கள் தங்களுக்கு ஆசிர்வாதமாக மாறுகிறார்கள். இரண்டாவதாக, devoted people become blessing to others. விசுவாசமுள்ள மனிதர்கள் மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக மாறுகிறார்கள். மூன்றாவதாக, dedicated people become blessing to the strangers. தியாகமுள்ள மனிதர்கள் அந்நியருக்கு ஆசிர்வாதமாக மாறுகிறார்கள். இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றுவதனால, நிறைவான ஆசிர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதனால மூன்று விதங்களிலே நாம் ஆசிர்வதிக்கப்படுகிறோம். முதலாவதாக, when you walk as a determined person, you will become blessing to your family. நீங்கள் இணக்கமுள்ள மனிதனாக நடக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசிர்வாதமாக இருப்பீர்கள். இரண்டாவதாக, when you walk as a devoted person, you will become blessing to your authority. நீங்கள் விசுவாசமுள்ள மனிதனாக நடக்கும் பொழுது உங்களுடைய அதிகாரத்துக்கு ஆசிர்வாதமாக இருப்பீர்கள். மூன்றாவதாக, when you walk as a dedicated person, you will become blessing to the strangers. நீங்கள் தியாகமுள்ள மனிதனாக நடக்கும் பொழுது உங்களை அறியாத ஜனங்களுக்கும் ஆசிர்வாதமாக இருப்பீர்கள். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றுமே தடையில்லையே. என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றுமே தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இம்மட்டுமாய் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான பலனை 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா இந்த நாள்ல என் தகப்பன் நீங்க கிருபை செய்யுங்க. ஈசாக்கை போல இணக்கமுள்ள மனிதர்களாக உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக வாழும்படியாய் உதவி செய்யுங்க. நீர் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த நாள்ல ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஒருவேளை அவங்க செய்கிற தொழில்ல குறைவுகளை கண்டாலும், அவங்களுடைய பிரயாசத்தின் பலன் இல்லாமல் இருந்தாலும், அவங்க கையிட்டு செய்கிற காரியங்களை வறட்சியை கண்டாலும், இந்த நாள்ல ஈசாக்கை போல நீர் வைத்திருக்கிற இடத்திலே நிலைத்திருந்து உமக்கு கீழ்ப்படிந்து நீர் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் நிறைவை பெற்றுக்கொள்ளும்படியா இந்த நாள்ல ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. சோம்பலா இல்லாமல் பிரயாசப்பட்டு அந்த ஆசீர்வாதத்தின் விருத்தியை பெற்றுக்கொள்ளும்படியா நீங்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. எஜமான் அவர்களோடு கூட இல்லாமல் இருந்தும் உண்மையும் உத்தமமாய் நடந்த அந்த ஊழியக்காரர்களைப் போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரும் அவங்க வேலை செய்கிற இடத்துல அப்பா அவர்கள் விசுவாசம் உள்ள மனிதர்களாக வாழும்படியாய், உம்முடைய நாமத்தின் மகிமைக்காய் வாழும்படியாய் நீங்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. அவர்களுக்கு நீங்க நியமித்திருக்கிற அதிகாரத்துக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் இந்த வருஷத்துல நீங்க ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. சீஷர்களைப் போல இந்த நாள்ல உம்முடைய அழைப்பை பெற்றவர்கள் உம்முடைய அழைப்பிலே நிலைத்திருக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இந்த நாள்ல ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கிரியை செய்யுங்க. இந்த உலகத்துக்குரிய காரியங்கள், இந்த உலகத்துக்குரிய உறவுகள், எல்லா காரியங்களையும் அப்புறப்படுத்தி ஒரு தியாகமுள்ள மனதை இந்த நாள்ல நீங்க ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க. அன்றைக்கு சீஷர்கள் அவர்களை அறியாதவர்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாறினது போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அவர்களை அறியாத ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றி நிலைப்படுத்துங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you and God be with you.
அழியாத உறவொன்று கண்டேன், அதை பாடி ஆனந்தம் கொண்டேன். நான் அழியாத உறவொன்று கண்டேன். மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம். அழியாத உறவொன்று கண்டேன்.